தின்னுட்டு தலையில கொட்டிக்க மனோஜ். ஹாய். ஐயோ பவினி, இவனுங்க எப்போ வந்தாலும் திருந்த மாட்டானுங்க பவினு. காலையில ஒரு பதினொரு மணிக்கு லைவ் போட்டா க அப்பயும் இதே தான் கன்றாவி தான் அவனுங்க பண்றானுங்க. ஓ அப்படியா பிரதர்? அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ புதுசா ஏதாவது ஒர்க் சரி எக்ஸ்ட்ரா செய்றீங்களா? டியாஸ் முருகன் சொல்லுங்க. பூர்ணிமா புரியல. ஆமா மனோஜ், என்ன பண்ண சொல்றதுக்கு? ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. புரியல சீனா, யார்கிட்ட கேக்குறேன்? ஓ இப்பதானே ஆடி மாசம். இல்ல இல்ல பவின், உங்களை சொல்லலப்பா. ஃபேக் ஐடி கம்மநாட்டிங்கள சொன்னேன், அப்படி பண்றாங்கன்னு சொன்னேன், உங்களை சொல்லல. சரவணன் ராஜ் ஹாய்ப்பா. அண்ணாவோட மொபைல் தான் நான் லைவ்ல வச்சிருக்கேனே, அப்புறம் எப்படி பாப்பாரு? லைவ் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஐடியை பார்க்க சொல்றேன். எனக்கு கமெண்ட் போட்டிருக்கீங்களா, அந்த ஐடி தானே? நான் உங்ககிட்ட பார்க்க சொல்றேன்ப்பா. பாய்க்கா, பாய்ப்பா. ஏழையின் சிரிப்பு brother, thank you so much. உங்க சப்போர்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay okay, yes, okay okay. Thank you brother, thank you so much. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் தான் உங்களுக்கு thank you சொல்லணும். Hi. Thank you so much Mahi brother, thank you so much.
டேய் கார்த்தி, கண் கண்டாரா கார்த்தி, கண்டா கண்டாரா கார்த்திக், கண்டக்டரா நீனு?
Dash Karthi அவன். ஹாய் தினேஷ். ஏன்டா அந்த கம்நாட்டி பேர் நல்ல நல்ல வார்த்தை சொல்லி கேட்குறேன், இன்னும் வேற ஏதாச்சும் கேளுடா.
பாம்பை கட் பண்ணணும்டா உனக்கெல்லாம். மிஷின் ரெடியா இருக்கு வா.
அப்படியாப்பா சீனா தம்பி. உங்க அம்மா கிட்ட சொல்றா, திருட்டு கம்மநாட்டி. சோறு தான் திங்கிறாங்களா வேற ஏதாவது தின்ட்டு வராங்களான்னு தெரியல. மானாவாரி மண்ண வேற நாய்ங்க. ஹாய்.
நான் கட் பண்ணிட்டு வந்துட்டியா அதுக்குள்ள போய்?
ம்.
கட் பண்ணிட்டாரு போல இருக்கு அதுக்குள்ள. பாம்பு.
ஆமா. ஆமா. ஹாய் செல்வம். எனக்கு தெரிஞ்சு நீ தானடா இப்போ ஃபேக் ஐடியில் இந்த பக்கம் வந்த தமிழ்நாட்டி தானே நீ? என்னோட ஊர் தமிழ்நாடுங்க. தமிழ்நாடு. டைம் விதி இல்லை. ரெட்லைன் பர்ச்சேஸ். ம்.